வெங்காயம், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, இ ம மிளகு, சீரகம், வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சிக்கணும். தக்காளி, ரெண்டு மிளகா, மல்லித்தழை, ரெண்டு கருவேப்பிலை எல்லாம் போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிடணும். சிக்கன் எடுத்துருக்கேன், இதை கழுவி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம், மிளகு, சீரகம், ஒரு மிளகாய், தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி, ஒரு கைப்பிடி அளவு புதினா, மல்லித்தழை சிறிதளவு. இதை மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் அரைச்சி எடுத்தாச்சு. இஞ்சி பூண்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி எடுத்தாச்சு. ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிட்டு கடுகு போட்டுக்கிட்டு தான் உளுந்தம்பருப்பு போடணும். வெறும் கடுகு மட்டும் போதும். சின்ன வெங்காயம் நல்ல ப்ரௌன் கலரில் ஆகட்டும். சிறிது கருவேப்பிலை போட்டுக்கலாம். ரெண்டு மிளகாயும் ஒரு தக்காளி நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கிட்டு கறி மசாலா எல்லாம் வறுத்து திரிச்ச பொடி ஒரு சிறிதளவு தான் போடணும். அதையும் நல்லா கலந்துக்கலாம். இப்போ சிக்கன் கழுவி வச்சுருக்கேன், அதை கலந்துக்கிடுறேன். அதை நல்லா கலந்து விட்டுருவோம்.
தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. கொஞ்ச நேரம் அப்படி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த சூட்லேயே நல்லா பிரண்டு வரும். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கிடுங்க. அதையும் நல்லா கலந்து விட்டுக்கணும். கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் கலந்துக்கலாம். மூடி வச்சு கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். உங்களுக்கு தண்ணி எவ்வளோ விட்டுருக்கு பாருங்கள். இதில் கொஞ்சம் வேகட்டும். தண்ணி கொஞ்சம் வற்றி வரட்டும். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். போய் திறந்துடலாம். தண்ணி இன்னும் இருக்க தான் செய்யுது. இப்போ வந்து நம்ம வெங்காயம், மிளகு, சீரகம், மல்லித்தழை, புதினா அந்த இதை போட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். மூடி வச்சு அது நல்லா வேகட்டும். மசாலாலாம் கலந்து வரட்டும். இது வந்து நான் வந்து கிரேவி மாதிரி தான் வைக்க போகிறேன், குழம்பா இல்லை. நல்லா மசாலாவுக்கு ஒன்று கலந்து வந்துட்டு இப்போ மசாலா கலந்துக்கலாம். இதில் ஒன்றரை ஸ்பூன் மல்லிப்பொடி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கிட்டேன். காரப்பொடியும் அதே மாதிரி தான் ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். நம்ம காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவு போட்டுக்கலாம். தேவைக்கேற்க கல் உப்பு. நாங்கள் வந்து உப்பு கம்மியாக தான் வைப்போம், அதனால தான் கம்மியாக வச்சுருக்கேன்.
தண்ணி வேணா ஊற்றிக்கலாம். நான் அப்படியே தான் வச்சுருக்கேன், இருக்கட்டும். இப்படியே மூடி வச்சுருந்தேன். ஒரு கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். எண்ணெய் மிதந்து வர வர கொஞ்சம் ஒரு சிம்மில் வச்சு விட்டுடலாம். எண்ணெய் மிதந்து வந்துருக்கு பாருங்கள். இப்படி இருந்தால் குழம்பா ஊற்றி சாப்பிட்டுக்கிடலாம், கூட்டாகவும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி ஸ்டேஜ் வரணும். இந்த அளவு இறக்கணும்னாலும் இறக்கலாம், கொஞ்ச நேரம் வச்சுக்கணும் வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லி இலை இதில் போட்டு ஒரு கிண்டு கிண்டிடும். போட்டு ஒரு கிண்டி கிண்டி வச்சுட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். ஒரு செகண்ட் மூடி வச்சு ஆஃப் பண்ணிடுறேன்.